K P Y Bala and Deepa Akka. So இவங்க ரெண்டு பேரையும் கலக்கல் ஒரு திரு திருவிழா, அதாவது கலக்கல் விழா இந்த இடத்துல தான் ஃபங்க்ஷன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா அறிகுறியே தெரில.
எந்த அறிகுறியும் இல்லை.
சரி,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஜாலியா தான் இருக்கு. அதாவது இருந்தாலும் உடம்பு சரியில்லை எனக்கு.
அன்டிஸ்டர் கம்பார்ட்மெண்ட்ல ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. என்னையா ஜாதி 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 ஜாதிங்கிறீங்க? ஜாதி அவங்களை பெத்துச்சு, உங்க அம்மா தானே அவங்கள பெத்தாங்க.
Naanum Vlogger அப்படின்ற சேனலை
Naanum Vlogger சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. ஆக்சுவலாக இன்னைக்கு என் ஏரியா விட்டு வேறு ஏரியா வந்திருக்கேன், அதாவது கைத்தான். ஏன் அப்படின்னா நம்ம கே டீ குடிக்கவா வந்தோம், அதுக்காக நம்ம வந்தோம்.
டீ குடிக்க
ஆக்சுவலாக K P Y Bala and Deepa Akka. So இவங்க ரெண்டு பேரையும் கலக்கல் ஒரு திரு திருவிழா, அதாவது கலக்கல் விழா ஒன்று அரேஞ்ச் பண்ணி குவைத்தில் கலகலப்பு நண்பர்கள் குழுமம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இதுக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் நம்ம எப்படி வெளியூரில் வந்துட்டு ஊர் விட்டு ஊர் போனால் டீ கடைலாம் தேடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டீ குடிக்க கடையை தேடி அலையிறோம். இருக்கா இல்லையா? அப்பயே சொன்ன நேராக போகணுன்னு.
காஃபி
இதெல்லாம் இதெல்லாம் விலை கூட செய்யுது.
பரவாயில்லங்க, உங்களுக்கு விலை கம்மி தானே.
டீ குடிக்க இடம் தரோம். நம்ம புதுசாக ஒரு ஊர்லேயும் ஊர் மாதிரி போனோம்னாலே நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. இத்தனை வருஷமாக ஜஹரால இருந்துவிட்டு ஜஹராலேருந்து கைத்தானுக்கு வந்ததோட எங்களுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே ஒரு தமிழ் நண்பர் வந்தார், அவர்கிட்ட கேட்டேன்.
அரை மணி நேரம் அலைஞ்சிருக்கு.
அவர் தான் சொன்னார், இங்கே போங்க ப்ரோ டீ கடை இருக்குன்னு. பட்டு டீ கடையே காணோம். இந்த கைத்தானுக்கு என் ஜஹரா எவ்வளவோ தேவலாம், திரும்புகிற பக்கம்லாம் டீ கடை இருக்குங்க. டீ இருக்குமா இருக்காதா?
ரெண்டுல ஒண்ணு தொடங்க.
ரெண்டையும் சொல்கிறேங்க, இருக்குங்க.
தெரியல பாப்போம் வாங்க.
இல்லை நம்ம ஏரியாவில் சொல்கிறேன்.
நம்ம ஏரியால இருக்கும், உனக்கு மனம் இருக்கும்.
ஆ எங்கள் ஏரியாலலாம் முனைக்கு மொனை டீ கடை இருக்கும். இங்கே என்னன்னா ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் ஒரு ஸ்கூலில், அது அங்கே இருக்குது. ஆ அந்த ஸ்கூலு கேட்டே பூட்டி இருக்குன்னு தானேங்க இப்படி வந்தோம்.
கேண்டீன்ல போய் குடிப்போமா?
ஃபங்க்ஷன் அங்கே தான், பட் கேட்டு பூட்டி இருக்குது, லேட்டாக திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ள போயிட்டு இன்றைக்கி நம்ம K P Y Bala and then இந்த ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடக்கும், குவைத்தில் எப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவாக பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பரவாயில்ல போல.
ஒரு வழியாக அப்படி அப்படியே கண்டுபிடிச்சி போயிட்டே இருக்கோம். இந்த ஏரியாலாம் ஒரு மாதிரியாக இருக்குது.
நம்ம ஜாரா தங்கங்க, கோல்டு.
எங்க எங்கள் ஏரியா தங்கம் அப்படிதான் இருக்குது. அப்படி ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஏரியா இல்லையா, அந்த மாதிரி தான்.
பெரிய டீ கடை இருக்கு,
கோல்டு கோல்டு.
இந்த காஃபி மிஷின் இருக்கு பாருங்க. Tea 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 cardamom cardamom. அதே கொஞ்சம் யாரையும் காணோம். இப்போ வேணுங்கிறது எடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது ஒன்று எடுங்க.
வெளியே பில்லை போடணும். உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக இது நூறு காசு. இந்த நூறு காசை இந்த மிஷினில் போடணும். கப்பெல்லாம் அதுவே வருமா? நான் ஒரு தடவை குடிச்சிரு. இங்கே போடணுமா?
ஆ, மேலே போடுங்க.
ஐயோ, இது என்ன டீ வேணும் பீரு உங்களுக்கு?
எனக்கு நான் சரி, ஏதோ ஒன்று டீ எடுங்க.
துருக்கி காஃபி இருக்கு. துருக்கி காஃபி சுகரு கரக்கு கரக்கு ஃபியூஷன் டீனா செய்யுது.
எனக்கு கரக்கு
நீங்கள் கரக்கு குடிங்க, நான் ஃபியூஷன் குடிக்கிறேன். எது நல்லா இருக்கும் பார்ப்போம். ஓகே, என்ன இது?
நல்லா இல்லைன்னா காசு
ஒழுங்கா போடுங்க.
நல்லா இல்லைன்னா காசு ரிட்டர்ன் வருமா?
கப்பு வந்துட்டு கப்பு. இதெல்லாம் நம்ம ஏரியாவில் இல்லையா?
ஏ டீ நல்லா இல்லைன்னா அதே டீ
இல்லை இல்லை இருக்கு இருக்கு, எங்கள் ஏரியாவில் இருக்கு. ஆனால் நல்லா அவ்வளோ டேஸ்ட்லாம் இருக்காது, அதனால குடிக்க மாட்டோம்.
டீ நல்லா இல்லைன்னா அந்த ஆப்ஷன் இருக்கான்னு கேளுங்க. கப்பு திரும்பி பண்ணா காசு கொடுக்க
என்னது காசு கொடுக்க மாட்டோம், செருப்பால் அடிப்பானா நம்மளை. இது என்ன ஃபியூஷன் டீயை டச் பண்ணான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். முடிஞ்சிட்டா? அவ்வளோதானா?
எதை டெஸ்ட் பண்ணீங்க?
என்ன
தண்ணி எடுங்க.
கரக்கு. உங்களுக்கு என்ன வீடு?
ஏதோ ஒன்று கொடுங்க.
இப்படி வைங்க, மூணையும் இப்படி வைங்க, இப்படி காட்டுங்க.
நீங்க நீ என்ன எடுக்கிறீங்களோ அதே எடுங்க.
கரக்கு கரக்கு. துருக்கி காஃபி குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். காஃபி காவா
நீங்க இப்ப வீடியோ எடுக்கணும், அதனால ஒரு ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டுபிடிச்சிட்டாப்ல. இவ்வளோ நாளா கூட சுத்தி இப்போதான் இதே கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன வெளியெல்லாம் ஊத்துது? என்ன அப்படிங்கிறதா அடுத்த டீ
தண்ணி ஒன்று எடுங்கண்ணா. தண்ணி ஒன்று சொல்லுங்க.
தண்ணி வேணுமா
வேற என்ன வேணும் உங்களுக்கு? பேரு
எனக்கு அவ்வளோதான். என்ன ஒரு மட்டும் ஒட்டி தான் குடிக்கிறது.
ஃபியூஷன். உங்களுக்கு என்னது? என்னடா இது, காசு போட்டா காசே போக மாட்டேங்குது. ஆ கரக்கு டீ.
உங்களுக்கு மட்டும் வராது.
பா, என்ன வேணும் பேரு? தண்ணி வேணுமா? இப்போ நாங்கள் நாங்கள் வந்து மிஷினில் வாங்கின டீ தான். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. இதில் எது கரெக்ட் டீ, எது ஃபியூஷன் டீ?
இது ஃபியூசன் டீ, இது கரெக்ட் டீ. செகண்ட் ஒன்று வைப்பீங்களே என்னது அது கரெக்ட்.
அதுதான் கரெக்ட் டீ தான்.
ஆ அது அவரத்துங்க.
எல்லாம் ஒன்று தாங்க. ஆ ஆசஃப் ஆசஃப் ஓகே. ஸோ இந்த ஏரியாவில் இந்த மிஷின் இருக்குது. மிஷினில் காசு போட்டோன்னா நமக்கு காஃபி காவா அது இது எல்லாத்தையுமே குடிச்சிடலாம்.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குன்னு தெரியல. நான் ஒரு தடவை குடிச்சிருக்கேன் ஏர்போர்ட்ல நினைக்கிறேன். பட் டேஸ்ட் அந்த அளவுலாம் எனக்கு தெரில.
என்ன வீடு ஏதோ வேற ஏதோ நாட்டுக்கு வந்த மாதிரிலாம் இருக்குது.
நான் சொல்றேன்ல, ஜஹரா விட்டு வெளியில வந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
ம் நீ ஏன்மா எடுத்துட்டு விடுமா, ரூம்ல ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். காரு சூப்பரா இருக்கு, போலீஸ் காரு.
இல்லைங்க, டியூட்டிக்கு போகும்போது ஓட்டு போயிடுவாங்க, வரும்போது ரிட்டர்ன் வரும்போது அதே ஓட்டிட்டு வருவோம்.
ஆ
இருபது தினார் மிச்சம் மாசம் மாசம்.
பாத்தீங்களா, நம்ம ஏரியால நம்ம
இருபது
எங்க
ஏரியா
தினார்னா ஊர்ல
இருந்தாரு இவரு?
நம்ம ஏரியால இருக்கிற பெங்காலியை
ஐயாயிரம் ரூபா.
இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு?
பத்தி தெரியல, எங்க ஏரியால இருக்கிற ஆளை பத்தி தெரியல.
இல்ல இவ்வளவு நாள் எங்க இருந்தாரு?
அந்த அந்த காரை காமிங்க வீடியோல.
அரை மணி நேரம் வாசல்ல போட்டு தான் வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க.
சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டாங்க ஒரு சைக்கிளையே.
நான் செயின் வாங்குவேன் அது இது போடுறதுக்கு.
நல்லா இருக்கு டீ. பட் டீ கடைனா சீனி கொஞ்சம் தூக்கலாக கேட்பேன். பட் இதுலலாம் கேட் மிஷினில் கேட்டால் எங்கேருந்து எங்கேருந்து ரெஸ்பான்ஸு, நோ ரெஸ்பான்ஸு. நீ காசை போட்டு எடுத்துகிட்டு போடாங்க. அதனால் இந்த டீயை குடிச்சிட்டு போய் ஃபங்க்ஷனை போய் அட்டன் பண்ணுவோம்.
ஜஹரா அந்த மாதிரி பில்டிங் பார்க்க முடியாது ஒரு இடத்துல கூட.
ஆமாம், அந்த மாதிரி அந்த உடஞ்ச மாதிரி
இந்த மாதிரி பில்டிங் ஒரு இடத்துல கூட பார்க்க
இல்லை,
பில்டிங்லாம் இருந்தால் இடிச்சு
முடியாது.
இப்ப இடிக்க சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டுருவாங்க.
அங்கெல்லாம் செக்கிங் வரல.
ஆஹா, அது யாரையும் இடிக்க சொல்ல வேணாம், அதுவாக இடிஞ்சு விழுந்துரும். இதெல்லாம் இது பண்ணி இடிஞ்சு விழுந்த பிறகு திரும்பி சொல்லுவாங்க பழைய பில்டிங்லாம் இடிங்கன்னு. ஐயோ, இதில் வேற இவனோட வேற சொல்கிறானே, அது வேற இது பண்ணி விட்ருவானோ.
இல்ல ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, நிமிஷம் நினைச்சு பாருங்க, இவ்வளவு பில்டிங்கு இதாகவும் இருக்கு, இவ்வளவு தூரம் வந்து சம்பாதிக்கிறேன் இங்க வந்து நம்ம. அதான் நினைச்சாலே இருந்து அந்த பில்டிங்கை பாருங்க, அந்த பில்டிங்கை பாருங்க.
இங்க பாருங்க, அந்த பேஸ்மெண்ட்டை பாருங்க, அந்த பேஸ்மெண்ட் பாருங்க, பில்லரோட கீழே.
அந்த
ஜெய் ஜெய்.
இந்த இவ்வளோ பெரிய பில்டிங்கு, பட் பில்லர் வந்து இங்கெல்லாம் இதாக தான் இருக்குது. நம்ம இந்த குறையெல்லாம் வீடியோவில் காட்டணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஆபத்து. ஸோ அதனால் இத்துடன் இந்த விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது.
அதுக்கப்புறமா அவங்க வந்து கிளியர் பண்ணிடுவாங்க.
இதுதான் இந்தியன் கம்யூனிட்டி ஸ்கூலு, குவைத்தில் கைத்தானில் இருக்குது. இந்த இந்த இடத்துல தான் ஃபங்க்ஷன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா அறிகுறியே தெரில, சரியான வெயில் அடிக்குது.
எந்த அறிகுறியும் இல்லை.
உள்ளே ஏதாச்சும் போகலாம். கதவும் லைட்டாக தான் திறந்துருக்கா, ஒரு ஆள் போகிற அளவுக்கு இருக்குது. செம்ம பூந்து உள்ளே போயிருந்தோம். போயிட்டு நம்ம என்ன இதுன்னு லைனாக அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன்.
மியூசிக் வேற.
ஃபைனலாக ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக இதுதான் அந்த பிளேஸு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் அரேஞ்ச் ஆகிட்டே இருக்காங்க. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் குவைத்தில் நிறையா நடக்கும். என்னால் வந்து கலந்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். பட்டு இப்போ என்னால் கலந்துக்க முடியிற ஒரு சுச்சுவேஷன், அதனால தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ ஓனர் பார்க்கும்போது தான் தெரியும் என்ன க நடக்க போகுது கடையில் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு லீவ் கிடைக்கல. நான் வந்து ஒரு பொய்யை போட்டுட்டு பொய்யை சொல்லிவிட்டு நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ வேறு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ வந்தோம். இப்படி ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. இந்த ஃபங்க்ஷன்லாம் போக போக எப்படி போகுது, என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு லீவ் கிடைக்காம நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷன் இருப்பீங்க. ஸோ எல்லோரும் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சங்கீதம் ஏகமிகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். கரோக்கி வேணுமா மஞ்சள் போடுவோம். கரோக்கி மஞ்சள்.
எல்லாரும் தடைமட்டு கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே ஒரே பாட்டு ஓடுறதுனால சவுண்டாக இருக்குது. அநேகமாக அந்த பாட்டுக்கே காப்பிரைட் அடிச்சாலும் அடிப்பாங்க. ஸோ எவ்வளோ நேரத்தில் வராங்களோ அதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக க்ரௌடு வந்துட்டு ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலாக ஸ்க்ரீனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வரப்போகிற கெஸ்ட்டு எந்த பக்கமாக வருவாங்கங்கிறது எங்களுக்கே தெரில. செம்ம கன்ஃபியூஸாக இருக்குது. ஏன்னா இங்கே வர நாங்கள் வந்து சைடில் வழியாக தான் வந்தோம். ஸோ இதை செம்மையாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க சூப்பராக, பக்காவாக. யார் யாருக்கு எப்படி எப்படி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இது எல்லாமே. ஸ்டார்ட் ஆனோடனே ஸ்டார்ட் ஆனோடனே கண்டினியூ பண்ணுறேன். இதெல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மங்களகரமாக பாட்டு பாட போகிறாங்களாம். ஸோ வெயிட்டிங் சீரிஸ் தான்.
இங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓய்விடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம்.
நாங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ தான் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆகுது. முதல் விதமாக குத்து விளக்கு ஏற்றுறாங்க. ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னா, சின்ன பிளேஸு, செம்ம க்ரௌடு, இடம் இல்லாமல் வெளியெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு இது பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம க்ரௌடு. எப்போ பாலா வருவார்னு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே ஸ்டேஜில் ஏதோ நடத்திக்கிட்டு இருக்காங்க.
வருவாரா வருவாரா?
இல்லை வருவார், கம்ம அப்போ வந்து தானே ஆகணும்.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
இங்கே ஏதோ பஞ்சாயத்து.
அடிக்கடி நாங்கள் வந்து வெள்ளை நிகழ் ப்ரொமோட்டர்ஸ்ல தான் உட்காந்து எப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்போ ஹனி பாய் தான் நீங்கள் ஜாலியாக இருக்கிறதுனால இங்கிலீஷ் பேர்லாம் வைக்காதீங்கப்பா, தமிழில் கலகலம் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாரு. அப்படியே குரூப்லேயே பயணிக்கிறாங்க. சின்ன சின்ன இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம பஃபர் ஆடுவது அந்த மாதிரிலாம் போய் அரேஞ்ச் பண்ணிட்டு இருப்போம். நிறைய மக்களுக்கு இங்கே தெரியும், எங்க கூட வந்திருக்கிற தமிழ் அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கு தெரியும். நிறைய பஃபர் ஆடு வருவோம், கபடி இந்த மாதிரிலாம் போய் அழைச்சிட்டு போயிட்டு இப்படியே ஓடிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் தமிழர்களுக்கான அடையாள அட்டைக்கு வந்து முத முதலா இந்த குவைத் நாட்டில் அறிவிச்சு இலவசமா நாங்க பதிவு பண்ணி கொடுத்தோங்கிறது நிறைய பேருக்கு பயனளிக்கும். உங்க எல்லாருக்கும் அநேகமா தெரியும் நினைக்கிறேன். எத்தனை பேர் இதுல மூலமா நீங்க பயனடைங்க? எத்தனை பேர் இருக்கீங்க? கை மட்டும் தான் தூக்குறீங்க. Okay, very good. அந்த மாதிரி அதுக்கப்புறம் நிறைய பேர் எல்லாம் ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் நீங்க எல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கீங்க.
தெரியலையே.
பாலா வருவாங்கன்னு பார்த்தா பரதநாட்டியம் தான் வந்துட்டு.
வருவாரா வர வருவாரா வரமாட்டாருன்னே தெரியல.
இல்லை லேட்டாக வருவாங்களா? Waiting waiting.
அவன் யாருங்க? நேரமா பாலா வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் பாலா இல்லாமல் வேற யார் யாரோ வந்து பரதநாட்டியம் முடிஞ்சு அடுத்து பாட்டு. ப்ரோ போமா, எங்க போமா? பாலாவை பார்க்குறேன்னு வந்துட்டேன் செலவு பண்ணி திரும்பிலாம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஆக்சுவலாக இப்போ
அதான் போட்டால பார்த்துட்டீங்களா? போலாங்க. அதான் பாலா.
போட்டால பார்த்துட்டீங்க, போலாமா?
பாலாவை வரவேற்க அஇஅதிமுக நிர்வாகிகளை அனைவரையும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வந்து பூங்கொத்து கொடுத்து அவர்களை வரவேற்கவும். இந்த நிகழ்ச்சியின் முதன்மை கொடையாளர் ஹைதர் குரூப் நிறுவனர் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம்.
உங்களாம் மறைச்சிடுவானுங்க போய் பாரு.
அவர்கள் தான் சிறப்பு விருந்தினர்கள் வரவேற்கிறோம். வாங்க. கூடவே doctor James healing hands founder அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கின்றோம். Raja sir, K P C engineer, please welcome to on the stage please. நிர்வாகிகள் சீக்கிரம்.
பாலா வராரு வராருன்னு எனக்கு பசியா வந்துட்டுங்க.
இப்போது
சீஃப் கெஸ்டா பாலாவை கூப்பிடாம பார்த்தா பாலாவையே மறைச்சிட்டாங்க. இங்க பாருங்க, அத்தனை பேருக்கு நடுவுல மாட்டின எலி மாதிரி நிக்கிறாரு.
Thank you, thank you. அனைவருக்கும் நன்றி. உங்களை வரவேற்கிறதுல தமிழ் கூட்ட சார்பாக நன்றிகள். இது வந்து போயிட்டு வந்து program. Okay, thank you, thank you, thank you. Okay, இப்போது எல்லா அதிமுக கொஞ்சம்
ஏதோ நடக்குது. எங்க பாலாவை காணோம்? உள்ள போயிட்டாங்க. என்ன வாமா மின்னலுக்கிற மாதிரி ஆயிட்டு
கொஞ்சம் எல்லாம் ஒதுங்க. ரொம்ப நன்றி, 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 நன்றி.
வந்தாங்க, கூட்டிட்டு உள்ள போயிட்டாங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே மிக்க நன்றி. இது வேற கூட்டிட்டு போயிட்டாங்க. நானே எப்படா கூட்டம் ரெண்டு நாள் இருக்கு, அந்த அளவுக்கு வேகமா இருக்கு. அக்கா எல்லாருக்கும் அக்கா தான் சகோதரி. மாலை போட்டு நம்ம போட்டோம். சந்தோஷம், மகிழ்ச்சி. அவர்கள்.
தயவுசெய்து நல்லா கேட்டுங்க, மொபைல்னால நல்ல விஷயமும் இருக்குது. நான் நல்ல விஷயத்தை கத்துக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் கண்டிப்பா தேவை. ஆனால் தப்பான விஷயத்துக்கு போறாங்க பாருங்க, அவர்களுக்கு இந்த மொபைல் ரொம்ப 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 டேஞ்சர். அவர்களை நீங்க தான் தாய் தகப்பன், உங்களுடைய பிள்ளைகளை நீங்க தான் பார்க்கணும். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த இந்த நான் என்னுடைய பிள்ளைய நான் வந்து எப்படி என்ன சொல்றது, நீ படிக்க போனேன், நீ பள்ளிக்கூடம் போகணும்னு சொன்னா அந்த பிள்ளை எனக்கு வந்து இல்லை எனக்கு போன் தந்தா தான் நான் போவேன், எனக்கு வந்து இது இந்த எனக்கு ஐபோன் போதும் புதுசா வாங்கி தந்தா போவோம்னு சொன்னாங்க. அது வந்து பள்ளிக்கூடம் போகணும், எப்படியா தொலைஞ்சு போகணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்குற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூட்டர் இல்லாம பைக் இல்லாதவங்க அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப இவர் ஒண்ணும் பெரிய விஜயோ சூர்யாவோ அவங்க மாதிரி நூறு கோடி நூத்தம்பது கோடி தான் சம்பாதிக்கல. ஒரு சாதாரண ஒரு ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம் சம்பாதிக்கிறார். அந்த மூணு லட்சத்துல இருந்து பாதிய காசு அவர் தர்மம் பண்றாருன்னு சொன்னா அந்த மனுஷனுக்கு நீங்க சல்யூட் அடிச்சு சந்தோஷப்படணும். இப்ப சமீபத்துல பார்க்கலாம், ஒரு முஸ்லிம் பெண்மணி தெரு கடையில வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தது. அதுக்கு நாலு நாலு வீல் உள்ள அந்த வண்டி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உதவி செஞ்ச அந்த புண்ணியமான நாங்க எதுக்காக கூப்பிட்டோம்னு சொன்னா உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நம்ம காசு சம்பாதிக்கிற காசு ஒன்றும் பெரிய ஒரு விஷயமே இல்லை. சம்பாதிக்கிற காசு அது பத்து ரூபாயா இருக்கட்டும், நூறு ரூபாயா இருக்கட்டும், ஐநூறு ரூபாயா இருக்கட்டும், ஒரு ஆயிரம் தினாரா இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். பட் அதுல இருந்து ஒரு குறிப்பிட்டதை எடுத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை சுத்தி இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம இருக்காங்க, அவர்களுக்கு உதவி செய்ய முயற்சி பண்ணுங்க. நீங்களும் பாலா மாதிரி வரலாம், நீங்களும் ஹைதர் மாதிரி வரலாம், நீங்களும் பெரிய ஒரு நல்ல ஒரு பெரிய மனுஷனா கண்டிப்பா வர அந்த உலகத்துல உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கு.
பாலா சாருக்காக ஒரு சின்ன கிஃப்ட். பாலா ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, இதை எப்படி தானே யாருக்காவது தானம் நம்ம கொடுத்துருவாரு. தயவு செய்து நீங்களே பயன்படுத்துங்க. உங்கள்கிட்ட பழைய மொபைல் இருந்தால் தானம் நம்ம பண்ணிடுங்க. நன்றி நன்றி நன்றி. ஒரு
இப்படிதான் திடீர் திடீர்னு ஏதாச்சும் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் மாதிரி போயிட்டு இருக்கு. கலகலப்புன்னு தான் இருக்குது பேருக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து என்னன்னா பாலா என்ன டான்ஸ் ஆட போறதா சொல்றாங்க.
ஜிலானி மாஸ்டருடைய காயின் மாஸ்டர்.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ டைமு நாலு மணிக்கு வந்தோம். மணி என்ன ஆகுது? என்ன பெரிய வாட்ச் வரல.
எல்லாம் உங்களுக்காக தான் இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் கொஞ்சம் டைம் எடுக்குது.
எட்டு பத்து எட்டு பத்து இங்கேருந்து போகிறதுக்கு ஒன்பது மணி. அநேகமாக நம்ம நம்ம ஏரியாவுக்கு நடந்தா போகணும், பஸ் கிடைக்காது.
ஓகே,
எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
ஜஹரால அந்த ஜஹரா பாளையவன ஜஹரா.
இங்க எக்காரணம் பொருளா இருக்காங்க.
ஜஹரான அண்ணனே அண்ணனே சாக்கா வராங்க.
டிபிக்கல் இருக்குது, பாம்பு இருக்குது, மாஸ்க் இருக்குது, மண்டை ஓடு இருக்குது.
ஏன்னா நடந்துதான் போனோம். ஓ, என்னையா இது? என்ன இது? இது காஞ்சனா படம் மாதிரில இருக்குது.
தீபாக்கா மேடைக்கு வாங்க. பலத்த கரகோஷத்துக்கிடையில் பிஜிஎம் போடுங்கப்பா. அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை கௌரவிக்க.